Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 11 தான், dabangdelhi தான். எஸ், dabangdelhi பற்றி ஒரு அலசு அலசிடுவோம். எல்லா டீமை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். தமிழ் தலைவாக பெங்களூர் bulls, Telugu Titans, Patna Pirates, you Mumba already முடிஞ்சு இப்போ dabangdelhi. S, dabangdelhi PKL 8ல் சாம்பியனுங்க இவங்க. ஆமாம், PKL 9 and 10 eliminator வேறு விளையாண்டாங்க. PKL 7ல் பாட்னா பைரேட்ஸ் ஃபைனலில் தோத்தாங்க. ஸோ it's very good கன்சிஸ்டண்ட்டாக விளையாடுற டீம்னா இது ஒரு டீம், குட் ஃபார்ம். PKL 6லேருந்து கண்டினியூஸாக குவாலிஃபை ஆயிருக்காங்க எல்லா பிளே ஆஃபுக்கும். ஸோ அது discipline and very good team. இவ்வளோக்கு போன சீசன் naveen express சீக்கிரமாக இன்ஜூர் ஆகிட்டார். இவர் தான் ரீல் பண்ணார் Ashu Malik, and scored also very well. Right, இவங்களோட ரைடர்னு பார்த்தீங்கன்னா மூணு main raiders. Naveen Express super star already இவங்க சொல்ல வேண்டாம், உங்களுக்கு தெரியும். ஆஷு மலிக் புது சூப்பர் ஸ்டார் அவங்களுக்கு. சித்தார்த் தேசாய், எனிதேப் பாகுபலி. அப்புறம் மிஜனூர் ரஹ்மான் ஒரு ஓவர்சீஸ் பிளேயர் எடுத்துருக்காங்க, பங்களாதேஷ் பிளேயர் அவர். ஆமாம், பங்களாதேஷ் நேஷனல் ஸ்போர்ட்ஸாக கபடி தான். ஆமாம், இவர் குட் பிளேயர் ஆல்சோ. டிஃபென்ஸு யோகேஷ் இருக்கார், அவங்களுக்கு ரைட் கவர் 68 பாயிண்ட் எடுத்தார். ஆஷிஷ் மலிக் இருக்கார், லெஃப்ட் கார்னர் 48 பாயிண்ட் எடுத்தார். கவர்னு பார்த்தீங்கன்னா விக்ராந்த் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி தான், 24 பாயிண்ட்டு. அப்புறம் கௌரவ் சில்லர்னு ஒருத்தர் இருக்கார் ரைட் கவருக்கு. ரிங்கு நர்வால் இவங்க ஆக்ஷனில் எடுத்தாங்க, அவர் லெஃப்ட் கார்னரு. பட் போன சீசன் விளையாடல அவர் இன்ஜுரினால. அண்ட் PKL 7 and 8 Bengal வாரியருக்கு விளையாண்டாரு. PKL 9 Gujarat விளையாண்டார் ஜெயண்ட்டுக்கு. அதனால் வெரி வெரி எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர். மூணு ஆல்ரவுண்டர் வேறு இருக்காங்க அவங்ககிட்ட, Brijender, Nitin Panwar and Ashish Narwal also very good. Right, இவங்களோட பலம் எது பலவீனம் எதுன்னு பார்ப்போம். இவங்களோட பலம்னு பார்த்தா ரைடிங் தான், வெரைட்டி. மூணு பேரும் இன்னும் டாப் கிளாஸ் ரைடர்ஸ். ஆஷு வந்து naveen express இல்லாமல் ஆஷு மாலிக் போன வருஷம் பெர்ஃபார்ம் பண்ணாருன்னா பார்த்துங்க. ஸோ இப்போ naveen express அண்ட் ஆஷு மாலிக் வந்து ஸ்பீடு, பேஸு இன்னும் ரொம்ப குயிக்காக எடுக்கிறவங்க. சித்தார்த் தேசாய் பவர்ஃபுல், பாகுபலி, அதனால தான் அவர் பவர்ஃபுல்ங்கிறது. Very very powerful person. And டிஃபென்ஸ்னு பார்த்தீங்கன்னா யங் அண்ட் அக்ரெசிவ் இவங்களது. ரிங்கு நர்வால் மட்டும் தான் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் இருக்கார் அவர் டிஃபென்ஸில். மற்றவங்களாம் ஒன்று ரெண்டு மேட்ச், ஒன்று ரெண்டு சீசன் விளையாண்டவங்க. சாரி, டீம் வேறு குட் ரிதத்தில் இருக்குது. ஆறா PKL சீசன்லேருந்து கண்டினியூஸாக குவாலிஃபை ஆகி வராங்க. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் வேறு இருக்கும். naveen express ரிட்டர்ன் ஆல்சோ அவங்க கான்ஃபிடன்ஸ் தான். பலவீனம்னு பார்த்தீங்கன்னா சித்தார்த் தேசாய் தான். ப்ளஸ் அவர் தான், மைனஸ் அவர் தான். ஏன்னா அவர் ஃபிட்டாக இருக்காரா தெரியல, எப்போ பார்த்தாலும் ஃபிட் ஆகிடுவார், அன்ஃபிட் ஆகிடுவார். அண்ட் அவரோட ஃபிட்டாக மட்டும் இருந்தால் 70% ஃபிட்டாக இருந்தாலே அவர் விளையாடலாம். ஆமாம், ஏன்னா அவரோட ஹைட் இருக்குல்ல, செம்ம ஹைட்டு, ஸ்கில்டு பிளேயரு. கிக்கு கார்னரில் போய் ஒரு கிக் விட்டு பாருங்க, அவர் ஹைட்டுக்கு பிரமாதமாக கிக் விட்டுட்டு வருவார், அவுட் பண்ணிட்டு வருவார். அவரோட fitness is a big concern. அதே மாதிரி naveen express 100% ஃபிட்டாக தெரியல, ஏன்னா போன சீசன் இன்ஜுரிக்கு அப்புறம் வராரு. நீல வர அவருக்கு அப்பப்போ ப்ராப்ளம் வரும். அது என்ன பண்ண போகிறாங்க பார்க்கணும். அது ஒரு பலவீனமாக தான் தெரியுது. அதுவும் டிஃபென்ஸ்லேயும் வீக்னஸ் தான். ஏன்னா எக்ஸப்ட் ரிங்கு நர்வால் யாருக்குமே அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஆஷிஷ், யோகேஷ், கௌரவ் இவங்கெல்லாம் 1 or 2 season விளாண்டவங்க தான். அவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. ஸ்பெஷலி ஆஷு மாலிக், அவர் மேலே எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது.
எல்லாருமே அவரே தான் நோட் பண்ணுவாங்க. ஒன் சீசன் ஒண்டரா இல்லை பர்ஃபார்ம் கண்டினியூவாக பண்ணுவார். ஏன்னா போன சீசன் பிரமாதமாக பண்ணிட்டார் நவீன் எக்ஸ்பிரஸில். அதப்போ இப்போ ஆஷு மாலிக் எவ்வளோ ரைடு கிடைக்கும் தெரியல. ஏன்னா போன சீசன் ஃபுல்லாக அவர் தான் ரைடு எடுத்துகிட்டு இருந்தார். தமிழ் தலைவாசுக்கு எப்படி நரேந்திரம் அந்த மாதிரி போன சீசன். ஸோ இப்போ அது பிரிய போகுது அந்த ரைடிங். மொத்தம் ஒரு 40 ரைடுன்னு வச்சுங்களேன் ஒரு மேட்ச்சில். அதில் ஆஷு மாலிக், naveen express அண்ட் சித்தார்த் தேசாய் இதை மூணு பேரும் பிரிச்சுக்கணும் அதில். அண்ட் சேம் பர்ஃபார்மன்ஸ் ரிப்பீட் ஆகுதா பார்க்கணும் ஆஷு மாலிக். சித்தார்த் தேசாய் அவரோட ஸ்கில் ப்ரூவ் பண்ண, அவரோட ஹெல்த் எல்லாமே I'm fit அப்படின்ட்டு, I'm still Baahubali. இன்னும் how many rides அவர் கொடுப்பாங்க தெரியல. எவ்வளோ ரைடு, 10 ரைடு எடுப்பாங்களா, 15 ரைடு எடுப்பாங்களான்னு. பட் பேக்கப் இருக்குது, மூணு பேரும் சாலிட். அவங்களும் ஒரு 35 நிமிஷத்துக்கு யாராவது ஒருத்தர் இருந்தால் கூட போதும், ஆப்போனன்ட் டீம் டிஃபென்ஸ் எல்லாம் பயந்துட்டு தான் இருக்கணும் கண்டிப்பாக. சித்தார்த் தேசாய் என்ன கேட்டீங்கன்னா அவர் ரெண்டு சைட்லேயும் ரைடு எடுப்பார், left and right. Left right எடுக்கிறது பெட்டர் அந்த பொசிஷன். ஏன்னா டெல்லிட்ட என்றைக்குமே லெஃப்ட் ரைட் இருந்ததே இல்லை. ஆல்ரெடி விளையாண்டவங்களாம் பார்த்தீங்கன்னா நவீன் ஆகட்டும், ஆஷு மாலிக், மஞ்சித், இவங்க எல்லாமே ரைட் ரைடர் இது வரைக்கும் விளையாண்டவங்கலாம். ஸோ இதெல்லாம் தான் அவங்களோட காம்போசிஷன் டீமு. கண்டிப்பாக பிளே ஆஃப் போயிடுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு பழக்கம், ஹேபிட், பிளே ஆஃப் போயிடுறது. கோச் இவங்க இந்த Joginder Narwal is also very good player. Dabang டெல்லிக்கு விளையாண்டவர். அவர் இது வரைக்கும் 109 மேட்ச் விளையாண்டு 210 பாயிண்ட் எடுத்திருக்காரு. அண்ட் டிஃபெண்டர் அவர். அவர் கப்பு ஜெயிச்சப்போ அவர் இருந்தார் நினைக்கிறேன். தபங் டெல்லி கப்பு ஜெயிச்சாங்க சொன்னேன் இல்லையா, 8 PKL 8ல். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஷனாகவே ஆயிடுச்சு. பிளேயர்ஸ் தான் எல்லாருமே இப்போ கோச்சாக இருக்காங்க. நீங்கள் அது மன்பிரீத் சிங் ஆகட்டும், ஓ துச்சிக்கி தேத்தாரா, அனுப் குமார், ராகேஷ், சேரன் அண்ணா, மஞ்சித் சில்லர், இவங்க எல்லாருமே பிளேயராக இருந்து இப்போ வந்து ஏதர் அசிஸ்டன்ட் கோச்சாக இல்லை மெயின் கோச்சாக வந்திருக்காங்க. அதனால இவருக்கு ஜோகிந்தர் நர்வாலுக்கு நல்லா தெரியும் இவங்கெல்லாம் எப்படி திங்க் பண்ணுவாங்க, இந்த கோச்சஸ் எல்லாம் எப்படி அந்த டீமை கொண்டு போவாங்கன்னு. ஸோ இதுதான் என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் பதில் சொல்ல போகிறேன். நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.